ஸ்போர்ட்ஸ் டே முன்னிட்டு இங்கே நிறைய ஆதரவற்ற குழந்தைகள், ஹோம் குழந்தைங்களுக்கான ஒரு விளையாட்டு போட்டியை வந்து இன்றைக்கி ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. So district child protection unit இல்லையா, district child protection unit and வந்து சைல்டு சேரிட்டபிள் ட்ரஸ்ட் இரண்டு பேரும் சேர்ந்து இரண்டாவது வருஷம் இந்த மாதிரியான ஒரு முயற்சி எடுக்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா குழந்தைங்களை படிப்புக்கு மட்டுமே வந்து நம்ம படி படி படின்னு சொல்கிறத தாண்டி விளையாட்டுலேயும் ஊக்குவிக்கணும். அது குறிப்பாக இந்த மாதிரி ஹோமில் இருக்க குழந்தைங்களுக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சி ஏற்படக்கூடிய விஷயங்கள் இந்த விளையாட்டு. மன ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா அவங்கள இன்னும் வலிமைப்படுத்தும். இந்த மாதிரியான விளையாட்டுகள் பயிற்சி கொடுக்கும்போதும் இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸில் வந்து கலந்துக்கிட்டு அவங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஸோ அதுக்கு முதல்ல என்னுடைய பாராட்டுக்கள். இந்த முன்னெடுப்பு எடுத்த நம்ம சைல்டு சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டுக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ச்சியாக அதை நடத்தணும். முக்கியமாக இந்த மாதிரி குழந்தைகள் வந்து ஸ்டேட் லெவலில், அப்புறம் வந்து நேஷ்னல் லெவலில், இன்டர்நேஷ்னல் லெவலில் போகிறதுக்கு நிறைய திறமையான குழந்தைகள் வந்து ஹோம்லேயும் இருக்காங்க. ஸோ அந்த ஹோம் குழந்தைங்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக அது இருக்குது. குறிப்பாக இந்த Coimbatore மாவட்டத்தை சுற்றி இருக்கக்கூடிய குழந்தைகள்லாம் வந்து கலந்துக்கிற ஒரு வாய்ப்பை வந்து இரண்டாம் ஆண்டாக அதை ஏற்படுத்தியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் என்னென்னா, இவங்கெல்லாம் வந்து ஒரு இடத்துல ஆதரவற்ற குழந்தைகளுக்கு ஒரு மன ரீதியாக தயார்படுத்துகிற ஒரு பயிற்சியாகவும் ஒரு ஒர்க் ஷாப் மாதிரியுமே அன்றைக்கி ஒன் டே அவங்க வந்து கலந்துக்கிறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நேற்று வந்து பசங்களுக்கு நடந்தது, இன்றைக்கி வந்து பெண்களுக்கான ஒரு நிகழ்வாக இன்றைக்கி நடக்குது. ஸோ பெண்கள் இன்றைக்கி 300க்கும் மேற்பட்ட மாணவர்கள் இன்றைக்கி வந்து கலந்துக்கிட்டாங்க. இன்றைக்கி துவக்கி வச்சதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். குறிப்பாக எங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்கு என்ன ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது இங்கே வந்ததுக்கப்புறம் நானே ரியலைஸ் பண்ணுறேன்னா, இங்கே இருக்கக்கூடிய திறமையான குழந்தைங்களுக்கு நம்ம ஸ்பான்சர் பண்ணுறதுக்கு நம்மெல்லாம் முன் வரணும். நான் என்னோடய NGO சார்பாகவே இங்கே நான் உங்களுக்கு வாக்குறுதி கொடுத்துருக்கேன். இங்கே ஹோம்லேருந்து நல்ல டேலண்டடாக வராங்க, ஸ்டேட் ஆடுறாங்க, டிஸ்ட்ரிக்ட் லெவல்லேருந்து ஸ்டேட்டு, ஸ்டேட் லெவல்லேருந்து நேஷ்னல், நேஷ்னல் வந்து இன்டர்நேஷ்னல் போகணுன்னா ஒரு ஸ்பான்சர்ஷிப் தேவைப்படும். ஒரு மேட்சுக்கு போகணுன்னா அவங்களுக்கு ஒரு பணம் தேவைப்படும், அவங்களுக்கு பேசிக் நீடு வாங்குறதுக்கான தேவைகள் ஏற்படும். அதுக்கு என்னால் ஆன முயற்சிகளாக நான் கட்டாயம் சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி அந்தந்த மாவட்டத்தில் இருக்கிறவங்க, இந்த செய்தியை பார்க்குறவங்க, நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான கடமை என்னென்னா, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்டூடெண்ட்டை நல்லா பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்டை நீங்கள் என்கரேஜ் பண்ணி அவங்களுக்கு நீங்கள் ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். இவங்களை தொடர்பு கொண்டு அவங்களுக்கான உதவிகளை நீங்கள் செய்யலாம். இது சின்ன முயற்சியாகவும் நீங்கள் செய்யலாம். அந்தந்த மாவட்டத்திலே நீங்கள் இருக்கிற குழந்தைங்கள நீங்கள் ஒரு இடத்துல நீங்கள் அவங்கள தத்தெடுத்துக்கிட்டு நீங்கள் இதை செய்ய முடியும். ஸோ இன்றைக்கி நான் வந்ததெல்லாம் நான் செய்யணுங்கிற முடிவை நான் எடுத்திருக்கேன். ஸோ இதை பார்த்துட்டு நீங்களும் இந்த முயற்சியை நீங்கள் மேற்கொள்ளுங்கள்.
ஏன் பங்களிப்பு தரணும்னு நினைக்கிறீங்க? ஏன் எது போன்ற பங்களிப்பு ஏன் தரணும்னு நினைக்கிறீங்க? என்ன காரணம்? எல்லாம் ஏன் முன் வரணும்னு நினைக்கிறீங்க?
ஏன் முன் வரணும்னா, சமூகத்தை மாற்றணும் அப்படின்னா நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் மாற்றணும். ஏன்னா ஆதரவற்ற குழந்தைகளாக பிறக்கிறது வந்து அவங்களோட சாய்ஸ் இல்லை. அன்னைக்கு அவங்க தனித்து ஒரு இடத்துல விடப்பட்டு இருக்கக்கூடிய சூழல் அவங்க வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கும் போது நம்ம செய்யக்கூடிய இடங்கள்ல இருக்கிறவங்க இந்த மாதிரியான குழந்தைகளை திறமைகளை நம்ம ஒரு இடத்துக்கு கொண்டு வந்தால் தான் நம்ம நேஷ்னல் லெவலில் நல்ல பிளேயர்ஸை உருவாக்கணும். ஏன்னா நேஷ்னல் லெவலில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒலிம்பிக் போகும்போது இப்போ ஹாக்கி அண்டு சில விளையாட்டுகளில் மட்டும்தான் நம்ம நிறைய பெர்ஃபார்ம் பண்ணுறோம். இப்போ சைனா எடுத்துக்கோங்க, ஜப்பான் எடுத்துக்கோங்க, யூஎஸ்ஏ எடுத்துக்கோங்க, மற்ற பிரேசில், நிறைய கண்ட்ரி பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸோட கேட்டகரி ஆஃப் அவங்க வந்து கலந்துக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். அதிகமாக அவங்கள பதக்கங்களை வின் பண்ணுறாங்க. ஸோ நாம் வந்து நம்ம செஸ்ஸு, நமக்கான ஃபோர்டீன் ஒன்று இருக்குது, ஹாக்கி, இதெல்லாம் தாண்டி ஜிம்னாஸ்டிக்காக இருக்கட்டும், அதுக்கப்புறம் மல்யுத்தத்தில் நம்ம இப்போ நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் ரெஸ்லிங்கை தாண்டி இன்னும் வெவ்வேறு களங்கள்லையும் நிறைய விளையாட்டு வீரர்களை உருவாக்கணுன்னா அவங்கள அடையாளம் காணணும். சின்ன வயசுலேயே அவங்கள அடையாளம் காணினா தான் நம்ம அவங்களுக்கு பயிற்சி கொடுத்து நம்ம ஒரு இடத்துல அவங்கள ஒரு பெரிய நேஷ்னல் பிளேயராகவும் இன்டர்நேஷ்னல் பிளேயராக உருவாக்க முடியும். அதனால நம்ம இந்த மாதிரி ஸ்கூலில் படிக்கும் போதே ஐடென்டிஃபை பண்ணுறதுங்கிறது வந்து ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி. அது அப்போவே பண்ணோம்னா நம்மளால் அவங்கள ஒரு பெரிய இந்தியாவுக்கான ஒரு நல்ல ஒரு பிளேயராக நம்ம உருவாக்க முடியும். ஒலிம்பிக் அடுத்த ஒலிம்பிக்கு அவங்கள தயார்படுத்த முடியும்.
கல்விக்கு அப்புறம் விளையாட்டுக்கு முக்கியத்துவம் தர வேண்டிய தேவை எப்படி இருக்கு?
கல்வி வந்து அறிவை கொடுக்கும், விளையாட்டு வந்து மன உறுதியை கொடுக்கும். இது ரெண்டும் இருந்தால் தான் ஒரு மனுஷன் வந்து வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியும். அதனால் அறிவும் மன உறுதியும் வலிமைப்படுத்துகிற விஷயமாக கல்வியும் இருக்கணும், விளையாட்டும் இருக்கணும். நிறைய பள்ளிகளில் வந்து வெறும் படிப்பு படிப்புங்கிறது மட்டுமே கொடுத்து அவங்க பாடம் மட்டுமே காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் படிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அது இல்லாமல் இந்த மாதிரி அவங்கள ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் சொல்லுவாங்க. அதாவது மூளை வளர்ச்சி எப்போ இருக்குன்னா குழந்தைகளுக்கு மண்ணுலையும் நம்ம ஒரு இடத்துல விளையாட்டுலையும் பயிற்சி பண்ணும்போது மன உறுதியும் மன வலிமையும் ஃபோக்கஸ் ரொம்ப நல்லா இருக்குது அப்படிங்கிறது வந்து நிறைய குழந்தைகள் மருத்துவர்களும் சரி மனோதத்துவர்களும் சரி குழந்தைகளை விளையாட்டு பயிற்சிகளை மேற்கொள்ளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. படிப்பையே நீங்கள் விளையாட்டாக சொல்லி கொடுத்தீங்கன்னா இன்னும் அழகாக அவங்க மனசில் பதியுங்கிறது தான் எல்லாருமே நமக்கு சொல்கிற விஷயம்.
ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்புக்கு இடையில் இருக்கும்போது உங்களுடைய ஐயா படம் அது எப்போ படப்பிடிப்பு தொடங்கும் போது படமுடைய அந்த பட ஸ்டேட்டஸ் உங்களுக்கு அப்டேட் கொடுங்க.
ஐயா படம் வந்து செப்டம்பர் இறுதியில் தொடங்குறதுக்கான வேலைகள் நடந்துகிட்ருக்கு. ஸோ அடுத்த வருஷம்குள்ளே கொண்டு வரதுக்கான முயற்சியை மேற்கொள்கிறோம். ஸோ மற்றதெல்லாம் சேரன் சார் தான் சொல்லணும் விஷயங்கள். ஸோ செப்டம்பரில் போய் நான் கலந்துக்கிறேன். ஸோ அதுக்கான வேலைகள் என்னோட அதுக்கடையில் 2 படம் இருக்குது. இப்போது ஃபோர்த் ஃப்ளோர்னு ஒரு படம் முடிஞ்சிருச்சு. மேன் ஒரு படம் நானும் ஹன்சிகாவும் பண்ண படம் அதுவும் முடிஞ்சிருச்சு. அதுவும் போஸ்ட் ப்ரொடக்ஷன் போயிட்டுருக்கு. அடுத்து கோலி சோடா 3 தமிழ் தெலுங்கு நான் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ அதுவும் என்னோடய போர்ஷன் முடிஞ்சிருச்சு. அதில் காப்பா பண்ணுறேன். ஸோ அதை தொடர்ந்து இன்னொரு படமும் டைட்டில் வைக்கல, அந்த படம் வேலைகள் நடந்துகிட்ருக்கு.
அவருடைய பொலிட்டிக்கல் ஜேர்னிங்கிறது ரொம்ப முக்கியமானது தமிழ்நாடு அரசியலில். நீங்கள் அதுக்கு எப்படி உங்களை தயார்படுத்திட்டு இருக்கீங்க? அதுபோல் தயாரிப்புகளை எப்படி?
சொல்லுங்க.
பயோபிக் வந்து எனக்கு ஃபஸ்ட் டைம் என்னோடய கெரியரில் பயோபிக் பண்ணுறதுங்கிறது வந்து, ஏன்னா ரெஃபரன்ஸாக வந்து நிறைய எடுக்க வேண்டியது இருக்குது. அவருடைய நிறைய விஷயங்கள் ஆவணப்படுத்தாமல் இருக்குது. அப்போ அந்த காலகட்டத்தில் இருந்ததெல்லாம் வந்து இப்போ தேடி தேடி நம்ம அதெல்லாமே படித்து, அப்புறம் அவருடைய உடல் மொழிகள் இது எல்லாமே ஒரு இடத்துல பண்ண வேண்டியது இருக்குது. மாடுலேஷன், எப்படி பேசியிருக்காங்க, எப்படி உட்காந்துருக்காங்க. பயோபிக் வந்து ரொம்ப சேலஞ்சிங்கான விஷயம். ஸோ அதை எல்லாமே இப்போ சேரன் சார் வந்து ஆவணப்படுத்தி அவருக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷன்லாம் கொடுத்து கொடுத்து ஒரு இடத்துல என்னையும் தயார் பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ எல்லோரும் நல்ல ஒரு படைப்பாக கொடுக்கறதுக்கான முயற்சியை ஒரு டீமாக எல்லாருமே மேற்கொள்கிறோம்.
மருத்துவர் ஐயாவை சந்திச்சிங்களா? அதை பற்றி எதுவும் பேசுனீங்களா?
இல்லை, அவரை சந்திக்கிற வாய்ப்பு எனக்கு கிடைக்கல. அந்த போஸ்டர் வெளியிட்ட அன்னைக்கு போய் சந்திக்கிறதா இருந்தது. அன்னைக்கு எனக்கு கோலிசாவோட படப்பிடிப்பு இருந்தனால அவரை போய் சந்திக்க முடியல. விரைவில் நான் சந்திப்பேன். கட்டாயம் படப்பிடிப்பு போகிறதுக்கு முன்னாடி அவரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பை நான் சேரன் சார் ஏற்படுத்தி தரேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ மீட் பண்ணிட்டு தான் படப்பிடிப்பு போவேன்.
நிறைய படங்கள் பண்ணியிருந்தாலும் இந்த பர்டிகுலர் பொலிட்டிக்கல் பயோபிக் பண்ணுறதுல உங்களுக்கு எந்த மாதிரி ரெஸ்பான்சிபிலிட்டி கூடுதலாக இருக்குதுன்னு நினைக்கிறீங்க? இதை ஆப்பர்ச்சுனிட்டி பார்க்குறீங்க சார்?
எப்போவுமே சில பொலிட்டிக்கல் லீடர்ஸோட பயோபிக்ங்கிறது வந்து கூடுதல் ரெஸ்பான்சிபிலிட்டியான ஒரு விஷயம். ஏன்னா இது எதையுமே மிகைப்படுத்தி நம்ம சொல்ல முடியாது. நடந்த ஆவணங்களின் அடிப்படையில் தான் ஒரு விஷயத்தை சொல்ல முடியும். அதை சேரன் சார் வந்து ரொம்ப சிறப்பாக செய்வாருங்கிற நம்பிக்கை இருக்குது. ஏன்னா அவருடைய வாழ்க்கை வரலாறுல அவர் கல்லூரி படிக்கும்போது ஒரு மருத்துவம் படிச்சுட்டு அவர் எப்படி அவர் அரசியல் படுத்திக்கிட்டார், அரசியல் படுத்திக்கிட்டு எப்படி அவர் மக்களுக்கான ஒரு போராட்டங்களை முன்னெடுத்தார், அதுக்கப்புறம் அந்த ஜேர்னி எப்படி இருந்தது, இதெல்லாமே நம்ம இதில் சொல்ல வேண்டியது இருக்குது. ஸோ அதனால் நிறைய விஷயங்களை ஆவணப்படுத்தி அதை வந்து ஒரு சுவாரஸ்யமாக கொடுக்கறதுங்கிறது வந்து ஒரு பெரிய சேலஞ்சிங்கான விஷயம். ஸோ அதை சேரன் சார் வந்து 2 ஆண்டுகளுக்கு மேலாக அதை ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ ஹோம்ஒர்க் பண்ணி வச்சுருக்காரு. ஸோ அது சரியாக வரும், நல்லா வருங்கிற நம்பிக்கை வந்து மொத்த டீமுக்குமே இருக்குது.
நடிகர் விஜய் அவர் வந்து கட்சி ஆரம்பித்து சமீபத்தில் மாநாடுலாம் பிரம்மாண்டமாக இருந்தது. அது வந்து ஒரு ரசிகர்கள் சேர்ந்தாங்களா, பொதுமக்களுடைய ஆதரவாக இருக்கா? எப்படி நீங்கள் பார்க்குறீங்க இந்த மாநாட்டை?
அவர் இரண்டாவது மாநாடு வந்து இப்போது போட்டிருக்காரு. இப்போது ஒரு நடிகராக நான் சக நடிகனாக அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் சொல்கிறேன். ஏன்னா யார் வேணாலும் இன்றைக்கி அரசியலுக்கு வரலாம். வாக்கு போடுகிற அரசியலில் நானும் இருப்பதால் ஓட்டு போடுற அரசியலில் நான் இருக்கேன். அதனால் வரக்கூடிய எல்லாருக்குமே யார் வேணால் வரலாம். ஸோ அது ஒரு நல்ல விஷயம். ஆனால் வந்து ஒரு இடத்துல மக்களுக்கான நலத்திட்டங்கள், மாற்றங்கள் என்ன கொண்டு வர போகிறாங்க, என்ன செய்ய போகிறாங்கங்கிறது எல்லாமே அவர்கள் என்னென்ன செயல் திட்டம் வச்சுருக்காங்கிற பொறுத்து மக்கள் யாருக்கு ஆதரவு கொடுக்குமோ அவங்க கொடுக்க போகிறாங்க.
வழக்கமான களம் இல்லாமல் கொஞ்சம் மாறுபட்ட களமாக தெரியுற மாதிரி சொல்கிறாங்களே சார். அதாவது ஒரு வழக்கமான ஒரு ஃபேஸ் இல்லாமல் ஒரு நிறைய பல்முனை போட்டியில் இருக்கிற மாதிரிலாம் ஒரு சொல்கிறாங்க. நீங்கள் பொலிட்டிக்கல் லீடர் பயோபிக்லாம் நடிக்கிறீங்க போது உங்களுக்கு பொலிட்டிக்கல் கட்டாயம் இருக்கும். அதை பற்றி
சரி, எல்லாருக்குமே ஒரு அரசியல் பார்வை இருக்கும். உங்களுக்கும் ஒரு அரசியல் பார்வை இருக்கும். நீங்களும் ஓட்டு போகிற ஆள் தான், இவரும் ஓட்டு போகிற ஆள் தான், நானும் ஓட்டு போகிறவர், இவரும் ஓட்டு போகிறவர் தான். ஸோ எல்லாருக்கும் ஒரு அரசியல் பார்வை இருக்கும். மக்களுடைய சாய்ஸ் எப்போவுமே தனக்கான தலைவர் யாருங்கிறத அவங்க எப்போவுமே ஒவ்வொரு எலெக்ஷன் வரும்போதும் சரியாக தேர்ந்தெடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த சாய்ஸில் யார் இருக்க போகிறா ரேஸ்லங்கிறது வந்து எலெக்ஷன் முடிஞ்சோடனே தெரியும். யார் யார் என்ன திட்டங்களை எடுத்து வைக்கிறாங்களோ அதற்கு தகுந்த மக்கள் ஓட்டு போட போகிறாங்க. ஸோ அதனால் எல்லாருக்குமே என்னுடைய ஆல் the best. ஏன்னா பலமுனை போட்டி இருந்தாலும் யாரோ ஒருவருக்கு தான் வந்து ஒரு ஆட்சி அமைக்க போகிறாங்க. அந்த ஒருவர் யார் நல்ல தலைவராக மக்கள் பார்த்து எல்லோரும் தேர்ந்தெடுத்துருக்காங்க. ஸோ அதனால் அந்த ரேஸில் இந்த வருஷம் அவரும் கலந்துக்கிட்டார். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் சொல்லிக்கிறேன். வந்து அவருடைய ரசிகர்களையும் அவருடைய இதுவரைக்கும் ரசிகராக இருந்தவர்கள் இன்றைக்கி வந்து அரசியல் படுத்துறதுக்கான ஒரு முயற்சியை மேற்கொண்டிருக்காரு. அதுக்கு ஆல் the best. அவர் ஒரு தலைவராக அதை எல்லாத்தையும் சரியாக வழிநடத்தி கொண்டு போகணுங்கிறது எல்லாருடைய எதிர்பார்ப்புமாவே இருக்குது.